பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் அராஃப் தடுப்புச் சுவர். சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் இடையே அகலமான தடுப்புச் சுவர் ஒன்று இருக்கும். சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் அனுப்பப்படாத சிலர் அதில் தங்க வைக்கப்படுவார்கள். அந்த தடுப்புச் சுவர்தான் அராஃப் எனப்படுகிறது. இது பற்றி இந்த அத்தியாயத்தில் நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒன்பது ஆகிய வசனங்கள் கூறுவதால் இந்த அத்தியாயம் அராஃப் என்று பெயர் பெற்றது. அலிஃப் லாம் மீம் ஷாத். இது வேதம், நம்பிக்கை கொண்டோருக்கு அறிவுரையாகவும் இதன் மூலம் முகம்மதே நீ எச்சரிப்பதற்காகவும் உமக்கு இது அருளப்பட்டது. எனவே இதனால் உமது உள்ளத்தில் கலக்கம் ஏற்பட வேண்டாம். உங்கள் உள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அருளப்பட்டதையே பின்பற்றுங்கள். அவனை விடுத்து மற்றவர்களை பொறுப்பாளர்களாய் பின்பற்றாதீர்கள். குறைவாகவே படிப்பினை பெறுகிறீர்கள். எத்தனையோ ஊர்களை அழித்திருக்கிறோம். அவ்வூர்களுக்கு நமது வேதனை இரவு நேரத்திலோ முற்பகலில் அவர்கள் தூங்கும் போதோ வந்து சேர்ந்தது. நமது வேதனை அவர்களிடம் வந்தபோது நாம் அநீதி இழைத்து விட்டோம் என்று கூறுவதைத் தவிர வேறு எதுவும் அவர்களின் கூப்பாடாக இருக்கவில்லை. யாருக்கு தூதர்கள் அனுப்பப்பட்டார்களோ அவர்களையும் விசாரிப்போம், தூதர்களையும் விசாரிப்போம். நமக்கு தெரியும் என்பதால் அவர்களுக்கு விளக்குவோம், நாம் கவனிக்காமல் இல்லை. அந்நாளில் மதிப்பீடு செய்தல் உண்மை. நன்மையின் எடைகள் கனமாக இருப்போரே வெற்றி பெற்றோர். நன்மையின் எடைகள் லேசாக இருப்போர் தமக்கு நட்டத்தையே ஏற்படுத்தி கொண்டார்கள். நமது வசனங்கள் விஷயத்தில் அநீதியாக அவர்கள் நடந்து கொண்டதே இதற்கு காரணம். பூமியில் உங்களை வாழச் செய்திருக்கிறோம். உங்களுக்கு வசதி வாய்ப்புகளையும் அதில் ஏற்படுத்தினோம். குறைவாகவே நன்றி செலுத்துகிறீர்கள். உங்களை படைத்தோம், பின்னர் உங்களை வடிவமைத்தோம், பின்னர் ஆதமுக்கு பணியுங்கள் என்று வானவர்களுக்கு கூறினோம். இப்லீஸை தவிர அனைவரும் பணிந்தனர். அவன் பணிந்தவர்களில் ஒருவனாக இல்லை. நான் உனக்கு கட்டளையிட்ட போது பணிவதை விட்டு உன்னை தடுத்தது எது என்று இறைவன் கேட்டான். நான் அவரை விட சிறந்தவன், என்னை நீ நெருப்பால் படைத்தாய், அவரை களிமண்ணால் படைத்தாய் என்று அவன் கூறினான்.